பல தசாப்தங்களாக நிலம் தொடர்ந்தும் மோதலுக்கு தூண்டுதலாக இருந்து வருகிறது. போருக்கு பிந்தைய இலங்கையிலும் கூட இந்நிலை தொடர்ந்து வருகிறது. அண்மை காலங்களில் தொல்லியல் மற்றும் தேசிய பாரம்பரியம் ஆகியவை சிறுபான்மையினரை அகற்றுவதற்கான சமீபத்திய கருவிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. பல தசாப்தங்களாக மக்கள் தங்கள் நிலங்கள் மற்றும் சமூக பொருளாதார கலாச்சார பரிமாணங்கள் மீதான உரிமை கோரல்களை கருத்தில் கொள்ளும் விதத்தில் கவனம் செலுத்தப்படாவிட்டால் எதிர்காலத்தில் இலங்கை மேலும் பதட்டங்களையும் மோதல்களையும் காண முடியும். வடக்கிலும் கிழக்கிலும் நிலப்பிரச்சனைகளில் தனிமனித மற்றும் கூட்டு போராட்டங்களில் ஏற்பட்ட அனுபவங்களை இங்கு படம் பிடித்த சில சமூகங்களின் குரல்கள் பகிர்ந்து கொள்கின்றன. தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கின்ற வடக்கு மாகாணத்தின் எல்லையில் அமைந்துள்ள நெடுங்கேணி பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் கோயில் தொல்லியல் தளம் என குறிப்பிட்டு தொல்லியல் திணைக்களம் இடத்தினை கையகப்படுத்துவதற்கு முனைந்ததிலிருந்து முரண்பாடு தோன்றுகிறது. இந்த கோயில் நாகர் வழிபாட்டுக்குரியது என குறிப்பிடுகின்றனர். மலையில் பதினைந்து அடி உயரமுள்ள சுயம்பு லிங்கம் அமைந்துள்ளதுடன் மூன்றாம் நூற்றாண்டிற்குரியதென குறிப்பிடப்படும் பிராமி எழுத்துக்களும் காணப்படுகின்றன. உள்ளூர் மக்கள் ஐந்து தலைமுறைகளுக்கு மேலாக வழிபட்டு வருவதாக குறிப்பிடுகின்றனர். தொல்லியல் திணைக்களம் இது வட்டமன பர்வத விகாரை என குறிப்பிடப்படுவதுடன் அங்கிருந்த தூபிகள் அழிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் நாங்கள் சுதந்திரமாக போய் இந்த கோயிலுக்கு வழிபட தொடங்கின நாங்கள். அதில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மட்டும் நல்ல வடிவாக நாங்கள் வழிபட்டு கொண்டு வந்த நாங்கள். அதில் பிறகுதான் பூசை செய்யக்கூடாது, படி வைக்கக்கூடாது, ஏணி வைக்கக்கூடாதுன்ற தடைகளை அவர்கள் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டது. ஏனென்றால் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் தொல்லியல் இதை அடையாளம் காணப்பட்ட ஒரு இடம்.
கிராமவாசிகளது பூசைகள் தடுக்கப்பட்டதுடன் தொல்லியல் சின்னங்களுக்கு சேதம் விளைவித்ததாக குறிப்பிடப்பட்டு கைதுகளும் இடம்பெற்றுள்ளன.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் திருவிழா நடைபெற்று முடிந்தவுடனே நெடுங்கேணி போலீஸ் பொறுப்பதிகாரியினால் எங்கள் ஆலய நிர்வாகத்துக்கு எதிராக இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்படும். அந்த வழக்கு அப்படியே நீண்டு கொண்டு செல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் நிர்வாகத்தினுடைய தலைவர், செயலாளர், ஆலய பூசவர் உட்பட மூன்று பேர் ஏழு நாட்கள் வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார்.
நீதிமன்றம் இந்து வழிபாட்டினை தொடருவதற்கு அனுமதி வழங்கிய பின்னரும் போலீசார் வழிபாட்டினை தடுத்துள்ளனர்.
கோயில கும்பிட்டுட்டு வரணும். விட மாட்டீங்களோ நீங்க?
இதால போக இயலாது இன்றைக்கு.
வடுக்காணி மலையில இருந்து ஆதிசிவன் கோயிலில் இருந்து ஒலுமடுக்கான மக்களை திரத்தி அங்கேயே தண்ணி கொடுக்காமல் அந்த கேணியில் கூட அள்ளி ஒரு கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணி கூட அள்ளி குடிக்க மாட்டாங்க. ஆன பொழுதும் சிங்கள மக்கள் இந்த கோயிலுக்கு வந்தால் அன்னதானம் கொடுத்து தண்ணிகள் எல்லாம் கொடுத்து நாங்கள் வரவேற்று தான் விடுவோம் வர மக்களை. ஆனால் இவையால் தமிழ் மக்கள் என்று சொன்னால் அடித்து திரத்துறது, பெரிய சூக்கால எல்லாம் மிரித்து அந்த கோயில் அடியில் வச்சு சித்திரவதை செய்து.
இது வந்து லிங்கேஸ்வரன், ஆதிலிங்கேஸ்வரன் சொல்லி அங்கே இருந்த லிங்கம் இது வந்து உடைக்கப்பட்டு இந்த லிங்கத்தை வந்து உடைக்கப்பட்ட இடத்துல இது வந்து கீழே தூக்கி எறியப்பட்டது. இது எறியப்பட்டு இது யாவுடையார் இதுகளெல்லாம் வந்து இல்லை. இது வந்து அம்மன் சிலை. இதை வந்து இதையும் வந்து கழுத்துகள் கைகள் எல்லாம் உடைக்கப்பட்ட நிலையில் நாங்கள் எடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டே காட்டிப்பட்டு இதை வச்சிருக்கிறோம்.
போலீஸ் முறைப்பாடு கொடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்த ஒரு சந்தேக நபரும் அடையாளம் காணப்படவில்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தின் தண்ணீர் முறிப்பில் அமைந்துள்ள குருந்தூர் மலை மற்றும் அதை சூழவுள்ள எழுபத்தெட்டு ஏக்கர் நிலமும் தொல்லியல் தளம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தொல்லியல் தளமான குருந்தூர் மலை இந்து மரபுக்குரியதா அல்லது பௌத்த மரபுக்குரியதா என்பது குறித்து வரலாற்றியலாளர்களிடையில் மாறுபட்ட கருத்துக்களே காணப்படுகின்றன. இந்த இடத்தில் பிரதேச மக்கள் வழிபடும் ஆதிசிவன் ஐயனார் ஆலயம் அமைந்திருந்தது. குருந்தூர் மலையில் இருந்த இந்து வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிக்குகள் பௌத்த விகாரையினை நிறுவ முற்பட்டதிலிருந்து மக்களிடையே குழப்பம் ஏற்படுகிறது. குருந்தூர் மலை தொல்லியல் தளம் என குறிப்பிடப்பட்டு இது தொடர்பான வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் போது கட்டுமானம் எதுவும் மேற்கொள்ளப்படக்கூடாது என்று நீதிமன்ற கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதும் இந்த நேரத்தில் ஒரு முழு தூபி இந்த இடத்தில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாடு அங்கு நீண்ட காலமாக வழிபட்டு வந்த இந்து மக்களினது அடிப்படை உரிமை மீறலாகும். அதேவேளை எழுபத்தெட்டு ஏக்கர்கள் மட்டுமே தொல்லியல் தளம் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது இருநூறு ஏக்கர் நிலத்தினை தொல்லியல் திணைக்களம் கையகப்படுத்தியுள்ளது. இதில் மக்களது பாரம்பரிய விவசாய நிலங்களும் உள்ளடங்கியிருக்கின்றன.
அறுபத்தைந்து சதவீதம் முஸ்லிம் மக்களும் முப்பத்தி மூன்று சதவீதம் தமிழ் மக்களும் இரண்டு சதவீதம் சிங்கள மக்களும் வாழக்கூடிய பிரதேசம் குச்சவெளி.
குச்சவெளி பிரதா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இப்போ பெருமளவாக தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த மக்கள் தமது வாழ்வார தொழிலாக விவசாயம், மீன்பிடி தொழிலை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக விவசாயத்தில் ஈடுபடுகின்ற மக்கள் அண்மை காலமாக பல்வேறு சிரமங்களுக்கு எதிர்நோக்கி வருகின்றார்கள்.
இந்த பிரதேசத்துக்குள்ளே முப்பத்தி இரண்டு விகாரைகளுக்கான கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்படக்கூடிய காணியில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஆறு தசம் ஐந்து ஏக்கர் தனியாருக்கு சொந்தமானதாகும்.
நாமராயன் கோயில் அதிகாட்டுக்கு கீழே ஒரு முன் முந்நூறு முந்நூற்றம்பது விவசாயிகள். நாங்களும் நாங்களும் இங்கேயே பிறந்து வளர்ந்தாக்கள். எங்களோட சம்மளத்துக்குள்ள உள்ள விவசாய மக்களுக்கு வேறு வாழ்வாதாரத்துக்கு இந்த காணிகளும் இல்லை. இது ஒரு எழுபதாம் ஆண்டு அறுபத்தேழாம் ஆண்டுலேருந்து தொடர்ந்து செய்து வந்த நிலங்களை தான் வேல் பிடிச்சி வச்சு கொண்டிருக்கணும். விவசாயம் செய்கிற காலங்களில் கோயிலில் போய் நாம்பிரான் கோயிலில் பொங்குவோம், இந்த அறுவடை காலத்தில் போய் பொங்குவோம். இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இப்போ இந்த இருபத்தொன்பது பிறகு தான் வேல் அதை பிடிச்சி வேறு விகாரை கட்டி கொண்டு எங்களை போய் அங்கே பொங்குறதுக்கு இந்த நடவடிக்கைகளுக்கு நேர்த்தி கடன் செய்கிறதுக்கும் விடாமல் மறைச்சி வச்சிருக்கோம். நாங்கள் வழக்கு வச்சது தொல்லியல் திணைக்களம் என்று தான் வச்சது. இப்போ வழக்கில் பிள்ளையாக வந்திருக்குன்னு சொன்னால் அது இல்லை, அது ஆமாம் பிக்கு பாராலான் என்று இப்போ பிக்குவுக்கு வழக்கு வைக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நிற்கிறோம்.
குச்சவெளியில் பௌத்த விகாரிகளினை அமைப்பதும் அவற்றின் பெயரால் பூஜா பூமி என்ற பெயரில் காணிகள் கையகப்படுத்தப்படுவதும் இடம்பெறுகின்றன. இவ்வாறு காணிகள் கையகப்படுத்தப்படுவது குச்சவெளி பிரதேச செயலக பிரிவின் நிலாவளி, கும்புருப்பட்டி, கள்ளம்பத்தை, ஜெயாநகர், காசிம் நகர், திரியாயி, குச்சவெளி, புல்மோட்டை மற்றும் தென்னமரவடி ஆகிய பிரதேசங்களில் ஆகும்.
மக்கள ஆதாரமுள்ள காணிகளை பிடிச்சி சிலையை வச்சு கிணத்தை கட்டி குவார்டர்ஸை கட்டி நாங்கள் விதைக்கிற கால பகுதிக்கு போகக்களை காணிக்குள்ளே இறங்கப்படாது, உழப்படாது, அப்படி இப்படின்னு உழுத காணியும் விதைக்கப்படாதுன்னு சொல்லி அவங்க வந்து பெரிய அடிக்கிறதுக்கெல்லாம் வந்தவன்.
நேரடியாக பிக்குகள் மக்கள் விவசாயம் செய்த நிலங்களினை துப்புரவு செய்கின்றனர், மக்களினை வெளியேற்றுகின்றனர். பின்னர் அவர்களது நிலங்களுக்குள் நுழைவதற்கே தடை விதிக்கின்றனர்.
අවුරුදු අවුරුදු විසිපහක් තමුසේ ඉන්නවා, තමුසේගේ අයිතිය තියෙනවා. මේක රජවරු කරපු එකක්. එතකොට තමුසේ ඉපදිලත් නෑ, ඒක මතක තියාගන්න. හරිද?
அந்த அவ்வளவும் பூஜா பூமியாம், ஐநூறு ஏக்கர் போய் பூஜா பூமின்னு சொல்லி பரம்பரை பரம்பரையாக செய்து வந்த ஆதாரமுள்ள காணிகளை புண்ணிய பூமி பூஜா பூமின்னு சொல்லி புறாவித்தியாலயம்னு சொல்லி பல பல பிரச்சனைகளை கொண்டு கொண்டு வந்து அவங்க செய்கிறதெல்லாம் வந்து தங்களுக்கு சாதகமாகத்தான் சாலதை அமைக்கிறாங்க. அப்போ இந்த ஏழை மக்கள் அன்றண்டாடு சீவிக்கிற மக்கள் அங்கே பிச்சை எடுக்க போகிற புல்மேட்டையை விட்டு போய்.
தென்னமரவடியில் சைவ வரலாறுடைய கந்தசாமி மலையில் தற்போது பௌத்த கட்டுமானங்கள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கும் அரசாங்கத்தினால் பூஜா பூமி என மானிய நிலம் வழங்கப்பட்டுள்ளது. தொல்லியல் திணைக்களம் சைவ ஆலயங்களை ஆக்கிரமித்து பௌத்த பூமிகளாக மாற்றுவதன் தொடர்ச்சியை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நீதிமன்ற கட்டளைகளினை மீறி பிக்குகள் பௌத்தமயமாக்கலினை மேற்கொள்கின்றனர். அத்துமீறிய கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. போலீசாரினதும் தொல்லியல் திணைக்களத்தினதும் செயற்பாடுகள் பௌத்த மதத்திற்கு சார்பானதாக இருக்கின்றன. தொல்லியல் தளம், பௌத்த விகாரை, நில ஆக்கிரமிப்பு என பூர்வீக மக்களிற்கு அவர்களது நிலங்களும் வழிபாட்டு தலங்களும் பறிக்கப்பட்டு அநீதி இழைக்கப்படுகிறது. இதில் அரசும் அரசாங்கமும் அரசாங்கத்தின் கருவிகளும் மதம் சார்ந்து நிற்பது அவர்களின் எதிர்காலம் குறித்த அச்சத்தினை கொடுக்கிறது.
இலங்கையினுடைய வரலாற்றில் இலங்கையில் நிறைய தொல்லியல் இடங்கள் இருக்குது. அந்த தொல்லியல் இடங்கள் எல்லாவற்றிலையும் ஆலயங்கள் இருக்குது, பௌத்த ஆலயங்கள் இருக்குது. இரவு நேரங்கள்ல அங்கே பூஜை செய்யுது. அதுக்கு தொல்லியல் திணைக்களம் எல்லாமே அனுமதி வழங்கப்படுது.
போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் நிலம் தொடர்ந்து புதிய மோதலை தூண்டும் ஒரு ஆதாரமாக உள்ளது. இலங்கையில் நிலப்பிரச்சனைகள் எப்போதுமே வன்முறை மற்றும் பதற்றத்தை தூண்டும் அதே வேளை யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையிலும் இது தொடரக்கூடாது.
யுத்த காலத்துல தான் பிரச்சனை. யுத்தம் முடிஞ்சியான் எல்லாருக்கும் அந்தந்த இடத்துல உரிமை உரிமையை கொடுக்கணும். என்ன உரிமை உரிமையாக கொடுக்கணும், கொடுக்குறாங்களே இல்லை.
அங்க ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம் ஒன்று பிரயோகிக்க முடியாது.
தமிழன்ற உரிமைகளையும் கோயில்களையும் தடுக்க வேண்டாம். எங்களை வந்து
எங்களுக்கு ஒரு இட்டடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் அந்த பூசையோ இல்லை அந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு எங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு அந்த உதவியை செய்திடணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த மக்களுக்கு இப்போ வயல் செய்கிறதுக்கோ ஒரு எந்த வசதிகளும் இல்லை. மக்கள் விவசாயத்தையே நம்பி இருக்கிறதால மிகவும் கஷ்டமான நிலையில இருக்கணும். இது.
தமிழ் மக்கள் இடங்களை எல்லாத்தையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கொண்டு எங்களை வழியே எங்கே நாங்கள் போகிறது?
இவங்களை அப்படி செய்யப்படாது.
எங்கட எங்கட கோயில்களை வழிபட விட்டால் பெரிய ஒரு நல்லதாக இருக்கும்.
முஸ்லீம் மக்கள் தமிழ் மக்கள் ஒரு அணைச்சி போகணுமே, ஒத்துமையா போகணும். இது பிரச்சனை இல்லை.